ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி மாத பலன்கள் துலாம் ராசிக்கு. முதல்ல வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்கள், சாதகமான அம்சங்கள், அதற்கப்புறம் வந்து பாதகமான அம்சங்கள், அதற்கப்புறம் என்ன பரிகாரம்ன்றதை நம்ம வந்து பார்க்கலாங்க. முதல்ல வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். சூரியன் வந்து சுக்கிரன் ரெண்டுமே வந்து பத்தாவது இடத்துல இருக்கிறது. சனி ஆறாவது இடத்துலையும், கேது செவ்வாய் பதினோராவது இடத்துலையும், குரு ஒன்பதாவது இடத்துலையும், ராகு ஆறாவது இடத்துல வந்து இருக்கிறாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஜாதக கட்டங்கள். சரி, இவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து சாதகமான அம்சங்கள் என்னென்ன அப்படின்றது வந்து பார்க்கலாங்க. பதவி உயர்வு வந்து கிடைக்கும். வேலைகளில் வந்து நல்ல மாற்றங்கள் இவர்கள் நினைத்ததுபடி வந்து நடக்கும். வேலை விஷயங்கள் வந்து புதிதாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. குறிப்பாக அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வந்து அருமையான ஒரு காலம்னு வந்து சொல்லலாம். தொழில் ரொம்ப அமோகமாக நடக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஷேர் மார்க்கெட், லாட்ரி இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. அதே மாதிரி வந்து நண்பர்களிடமிருந்து இவர்களுக்கு வந்துட்டு நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நீண்ட நாள் நண்பர் ஒருத்தர் இவரை பார்க்காம இருக்கிறவர் இவரை நேரில் வந்து பார்த்து அவரின் மூலமாக உதவி கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. சரி, துலாம் ராசிக்காரர்களுக்கு வேறு என்ன நல்ல விஷயங்கள் நடக்கும்? வேற்று மத ஆட்கள் மூலமாக வந்து இவர்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும், வெளிநாடு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகளில் வந்து இவர்களுக்கு நல்ல விஷயங்களும், குறிப்பாக இந்த காலகட்டத்தில் மனம் நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஆன்மீக பயணங்களை வந்து மேற்கொள்வார்கள். வழக்கு வம்பு சங்கடங்கள் வந்து அதையெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கிடுங்க. மனைவி விஷயத்தில் வந்துட்டு இருந்து வந்த கருப்ப கருத்து வேறுபாடுகள் முற்றிலுமாக நீங்கும். துலாம் ராசிக்கனுடைய பிள்ளைகளில் வந்து இருந்து வந்த தொல்லைகள் வந்து சுத்தமாக நின்று விடுங்க. அதே மாதிரி இவர்களுக்கு இருந்து வந்த இழுபறிகள் வந்து டோட்டலாக வந்து குறைஞ்சிரும். சரி, இவர்களை பொறுத்த வரைக்கும் பாதகமான அம்சங்கள் என்ன? வாடகை வீட்டில் இருந்தாங்கன்னா, இல்லை இவர்கள் வீட்டை வாடகைக்கு விட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. கட்டடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பழுது பார்க்கும் விஷயங்களை வந்து விரயங்கள் ஏற்படும். இளைய சகோதரர்கள், தம்பி இல்லைனா தங்கைகள் மூலமாக இவர்களுக்கு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. பெரியவர்கள்கிட்ட வந்து ரொம்ப அனுசரணை நடந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய அறிமுகம் ஏதேனும் ஏற்பட்டால் அதனை குறிப்பாக தவிர்க்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல ஈடுபடக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்துச்சுன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அந்த பணம் வந்து கோவிந்தாதான் அப்படின்னு நினச்சிக்கணும். கடன்காரர்கள் வந்து மூலமாக இவர்களுக்கு தொல்லை வரக்கூடிய சூழ்நிலைகள் இருப்பதால் இந்த ஆடி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்கள் கடன் வாங்காமல் தவிர்ப்பது மிக மிக நல்ல விஷயம். இவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன? இவர்களை பொறுத்த வரைக்கும் புதன்கிழமை பசுமாடுகளுக்கு வாழைப்பழங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். அதே மாதிரி இவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து முருகன் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட இவர்களுக்கு ஏற்படும் கெடுபலன்கள் வெகுவாக குறையும். மற்ற ராசிக்காரர்கள் நம்ம சேனல் பிளேலிஸ்டில் போய் பலன்களை பார்க்கும்படி வந்து கேட்டுக்கொள்கிறோம்.